சிவகங்கையில் காவலாளி அஜித்குமார் மரண வழக்கின் விசாரணையை அறிக்கையை வரும் ஏழாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே அஜித்குமாரின் குடும்பத்தினரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவித்தார். மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலில் காவலாளியாக பணியாற்றி வந்த அஜித்குமாரை தங்க நகை திருட்டு வழக்கின் விசாரணைக்காக போலீசார் அழைத்து சென்று தாக்கியதில் அவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இளைஞர் உயிரிழப்பு தொடர்பாக தனிப்படை போலீசார் ஆறு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஐந்து போலீசார் கைது செய்யப்பட்டு பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இன்று நடைபெற்றது. அப்போது போலீசார் அஜித்குமாரை தாக்கிய வீடியோவும் நீதிபதிகளிடம் போட்டு காண்பிக்கப்பட்டது. இதனை கண்ட நீதிபதிகள் மதியம் மூன்று மணிக்குள் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர். இதற்கிடையே செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் ஹென்றி, தென்னந்தோப்பில் வைத்து தாக்கி துன்புறுத்தியுள்ளதாகவும் தாக்குதலின் போது சிவகங்கை எஸ்பி சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் இருந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஏடிஎஸ்பி சுகுமார் அவர்கள்தான் அந்த கோவில் பின்வாசலில் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்த அனைத்து தஸ்தா எந்தெல்லாம் போட்டோல நாங்கள் காட்டினோமோ அந்த போட்டோல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் அவரே ஒரு கனி பேக் சாக்கில் எடுத்துட்டு போயிட்டார் என்ற விஷயம் சொல்லப்பட்டது. ஆனால் அரசு தரப்பில் உயர் அதிகாரிகள் மேலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், மானாமதுரையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி நாங்கள் மதிய மதியம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் எடுத்து கூறியிருக்கிறார்கள்.
இதனையடுத்து மீண்டும் வழக்கு தொடங்கிய நிலையில் நீதிபதிகளிடம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்தார். இதனை படித்த நீதிபதிகள் அஜித்குமார் மிருகத்தனமாக தாக்கப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை அதிர்ச்சியாக உள்ளதாகவும் கருத்து தெரிவித்தனர். கொலை செய்பவர்கள் கூட இதுபோல தாக்க மாட்டார்கள் என நீதிமன்றம் கருதுகிறது என கூறிய நீதிபதிகள் சிசிடிவி காட்சி பதிவுகளில் மாற்றம் செய்யவோ அழிக்கவோ கூடாது என நீதிபதிகள் தெரிவித்தனர். மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இந்த வழக்கை விசாரணை செய்ய வேண்டும் என்றும் விசாரணை அறிக்கையை வரும் எட்டாம் தேதி தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். இந்த நிலையில் உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொலைபேசி மூலம் ஆறுதல் தெரிவித்தார். நடந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்ததாகவும் அரசு வேலை கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் கூறியதாகவும் அஜித்குமாரின் தாயார் தெரிவித்தார்.
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம், தைரியமா இருங்க.
சரி சரிங்க சரிங்க சார்.
இதற்கிடையே அஜித்குமாரின் வீட்டிற்கு அமைச்சர் பெரிய கருப்பன் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அரசின் நிவாரணங்களை உடனடியாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
முதலமைச்சர் என்ன சார் சொல்லியிருக்காங்க?
இழப்புங்கிறது ஈடு செய்ய முடியாத இழப்பு.
சரி சரி ஓகே ஓகே.
ஏன்னா அது காலத்தால தான் அவங்க மனசை தேத்த முடியும். நாங்க என்னைக்கு என்னைக்கும் ஆறுதலா இருப்போம். ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்களுக்கு வந்து ஆறுதல்.
சரிங்க சார்.